கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லவர் என்கிற தலைப்பின் கீழ் இன்றைய தின வேத தியானத்தை தொடருவோம். இன்றைய தின தலைப்பு, சர்வ வல்லவரை சார்ந்து கடினமான சூழ்நிலைகளை எதிர்கொள்ளுதல். வாசிக்க வேண்டிய வேத பகுதி ஆதியாகமம் 43ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலிருந்து 16ஆம் வசனம் வரை. அதற்கு அவர்கள், தகப்பனாகிய இஸ்ரவேல், அப்படியானால் ஒன்று செய்யுங்கள், இந்த தேசத்தின் உச்சிதமான வஸ்துக்களில் கொஞ்சம் பிசின் தைலமும் கொஞ்சம் தேனும் கந்த வர்க்கங்களும் வெள்ளை போளமும் தெரபிந்து கொட்டைகளும் வாதுமை கொட்டைகளும் உங்கள் சாக்குகளில் போட்டு அந்த மனிதனுக்கு காணிக்கையாக கொண்டு போய் கொடுங்கள். பணத்தை இரட்டிப்பாய் உங்கள் கைகளில் கொண்டு போங்கள். சாக்குகளின் வாயிலே திரும்ப கொண்டு வந்த பணத்தையும் கொண்டு போங்கள். அது கைப்பீசகாய் வந்திருக்கும். உங்கள் சகோதரனையும் கூட்டிக் கொண்டு அந்த மனிதனிடத்துக்கு மறுபடியும் போங்கள். அந்த மனிதன் அங்கிருக்கிற உங்கள் மற்ற சகோதரனையும் பென்யமீனையும் உங்களுடனே அனுப்பிவிடும்படிக்கு சர்வ வல்லமையுள்ள தேவன் அவன் சமூகத்தில் உங்களுக்கு இரக்கம் கிடைக்க பண்ணுவாராக. நானோ பிள்ளையற்று போனவனைப் போல் இருப்பேன் என்றான். அப்பொழுது அவர்கள் காணிக்கையும் தங்கள் கைகளில் இரட்டிப்பான பணத்தையும் எடுத்துக்கொண்டு பென்யமீனையும் கூட்டிக் கொண்டு பிரயாணப்பட்டு எகிப்துக்கு போய் யோசேப்பின் சமூகத்தில் வந்து நின்றார்கள். பென்யமீன் அவர்களோடே கூட வந்திருக்கிறதை யோசேப்பு கண்டு தன் வீட்டு விசாரணைக்காரனை நோக்கி, நீ இந்த மனிதரை வீட்டுக்கு அழைத்து போய் சாப்பாட்டுக்கு வேண்டியவைகளை அடித்து ஆயத்தம் பண்ணு, மத்தியானத்திலே இந்த மனிதர் என்னோட சாப்பிடுவார்கள் என்றான். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனங்களிலே யாக்கோபின் கடினமான சூழ்நிலையை நாம் இங்கே பார்க்கிறோம். யாக்கோபு பல ஆண்டுகளுக்கு முன்பு தன் இளைய குமாரன் யோசேப்பை இழந்து விட்டான். இப்பொழுது சிமியோனும் எகிப்திலே சிறைப்பிடிக்கப்பட்டு அங்கே இருக்கிறார். இப்பொழுது ஏற்கனவே எகிப்திலிருந்து வாங்கி கொண்டு வந்த தானியம் முடிந்து விட்டது. மறுபடியும் தானியத்தை வாங்கி கொண்டு வந்தால்தான் புசிக்க முடியும். ஆகவே அங்கே மறுபடியும் தானியம் வாங்க போக வேண்டுமானால் பென்யமீனை அழைத்து கொண்டு போக வேண்டும். பிள்ளைகள் உறுதியாக சொல்லுகிறார்கள், பென்யமீன் வராவிட்டால் நாங்கள் போக முடியாது என்று சொல்லி. இந்த கடினமான சூழ்நிலையிலே யாக்கோபு என்ன செய்வது என்று தத்தளித்துக் கொண்டிருந்த நேரத்தில் அவர் தேவனை நோக்கி பார்க்கிறார். அப்பொழுது தேவன் சர்வ வல்லவர் என்கிற அந்த நினைவு அவருக்கு வருகிறது. அப்பொழுது தன் பிள்ளைகளிடத்திலே சொல்லுகிறார், நீங்கள் போங்கள், பணத்தை எடுத்துக்கொண்டு போங்கள், இந்த தேசத்தின் உச்சிதங்களை கொண்டு போங்கள், பென்யமீனையும் கூட அழைத்து செல்லுங்கள். அந்த எகிப்தில் இருக்கிற அந்த அதிகாரியின் கண்களிலே சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களுக்கு இரக்கம் கிடைக்க பண்ணுவாராக என்று சொல்லி அந்த கடினமான சூழ்நிலையில் சர்வ வல்ல தேவனை முன்னிறுத்தி தனது இளைய மகன் பென்யமீனை தனது மற்ற பிள்ளைகளோடு கூட அனுப்பிவிடுகிறான். என்ன ஆச்சரியம்! அவர்கள் அதுபோல போய் யோசேப்பின் சமூகத்தில் நின்றார்கள். யோசேப்பு அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்தான். கடைசியில் யோசேப்பு தன்னை வெளிப்படுத்தி, நான் தான் உங்கள் தம்பி யோசேப்பு என்று அவர்களுக்கு வெளிப்படுத்தி அவர்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை கொடுத்து, நீங்கள் இனி எகிப்துக்கு வந்து விடுங்கள், இங்கே உங்களை வைத்து நான் பராமரிப்பேன் என்று சொல்லி வண்டில்களை எல்லாம் அனுப்பிவிட்டான். சிமியோனையும் கூட அனுப்பிவிட்டான். சந்தோஷத்தோடு தகப்பனிடத்திலே திரும்பி வந்தார்கள். தகப்பனோ தத்தளிப்பான இருதயத்தோடு இருக்கும் பொழுது தனது பிள்ளைகள் வருகிறார்கள், கூட வண்டில்கள் எல்லாம் வருகிறது, என்ன என்று கேட்ட பொழுது, யோசேப்பு எகிப்திலே அதிகாரியாக இருக்கிறான், அவன் அந்த தேசம் முழுவதற்கும் அதிகாரியாக இருக்கிறான், அவன்தான் இந்த வண்டில்களை எல்லாம் அனுப்பினான் என்று சொன்னபோது யாக்கோபால் நம்ப முடியவில்லை. ஒரு கடினமான சூழ்நிலையிலே சர்வ வல்லமையுள்ள தேவனை முன்னிறுத்தி தனது நேசகுமாரனையும் அவர் அனுப்பிவிட்ட போது அவருக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி காத்திருந்தது. காணாமல் போன யோசேப்பு எகிப்து தேசம் முழுவதற்கும் அதிகாரியாக இருக்கிறான், அவன் உங்களை அழைத்து வரச் சொன்னான் என்கிற செய்தியை கேட்டார். சந்தோஷத்தோடு போய் எகிப்திலே அங்கே யோசேப்பின் பராமரிப்பில் யாக்கோபும் அவனது மற்ற பிள்ளைகளும் ஆக 70 பேர் போய் அங்கே இருந்ததை நாம் வேதத்தில் தொடர்ந்து வாசிக்க முடியும். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இதுபோல நமது வாழ்விலும் சில கடினமான சூழ்நிலைகளை நாம் எதிர்கொள்ள வேண்டியது வரலாம். ஆண்டவர் இயேசுவும் இந்த பூமியில் இருந்த நாட்களிலே வல்லமையான கிரியைகளை நடப்பித்தார். தேவன் அவரை கொண்டு மகத்தான கிரியைகளை நடப்பித்தார். ஆனால் அவருடைய ஊழியத்தின் கடைசி பகுதியாக கடினமான ஒரு சூழ்நிலை எதிர்கொள்ள வேண்டியது இருந்தது. அது சிலுவையிலே ஏறி எல்லா மக்களின் பாவத்திற்காக மரிக்க வேண்டிய ஒரு கடினமான நிலை. இந்த ஒரு கடினமான சூழ்நிலையை கூட இயேசு கிறிஸ்து அவர் வெற்றியாக எதிர்கொண்டார். அதற்கு முன் அவர் கெத்செமனே தோட்டத்திலே அவர் போராடி ஜெபித்து அவர் அந்த கடினமான சூழ்நிலையை ஏற்றுக்கொண்டு எதிர்கொண்டு அதிலே ஜெயம் பெற்று இன்று முழு மனித குலத்திற்கும் இரட்சகராக அவர் மாறினார். அந்த கடினமான சூழ்நிலையில் அவருடைய ஜெபத்தை லூக்கா 22:40 முதல் 46 வரை உள்ள வசனங்களை வாசிக்கிறோம். அன்பானவர்களே, இயேசுவே கடினமான ஒரு சூழ்நிலை எதிர்கொள்ள வேண்டியது இருந்தது. சங்கீதக்காரன் தாவீது அவருடைய சங்கீதம் 23ஆம் சங்கீதம் நம் அனைவருக்கும் மிகவும் பிரியமான ஒரு சங்கீதம். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தமது நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற இந்த வார்த்தைகளை கேட்கும் போது. ஆனால் 4ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர். கர்த்தர் மேய்ப்பராக இருக்கும்போது மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடக்க வேண்டியது வருமா? இப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலைகள் வருமா என்று கேட்டால் ஆம், அது மனித வாழ்க்கையில் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த கடினமான சூழ்நிலையை தேவனை சார்ந்தே நாம் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. தாவீதும் அப்படித்தான் அந்த சூழ்நிலைகளை எதிர்கொண்டு ஜெயம் பெற்றார். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நமது வாழ்வில் பல கடினமான சூழ்நிலைகளை நாம் எதிர்கொள்ளலாம். பொருளாதாரத்திலே கடினமான சூழ்நிலை எதிர்கொள்ளலாம். பிள்ளைகள் படிப்பு விஷயத்திலே கடினமான சூழ்நிலைகளை எதிர்கொள்ளலாம். பிள்ளைகளை வளர்க்கிற காரியத்திலே கடினமான சூழ்நிலைகளை எதிர்கொள்ளலாம். தொழில் மற்றும் வேலைகள் விஷயத்திலே கடினமான சூழ்நிலைகளை எதிர்கொள்ளலாம். இந்த எல்லா காரியத்திலும் நாம் ஜெயம் எடுப்பதற்கு சர்வ வல்லவரையே நமக்கு முன் நிறுத்துவோமாக. சர்வ வல்லவரையே சார்ந்து இந்த சூழ்நிலைகளை நாம் எதிர்கொள்வோமானால் நாம் ஜெயிப்பது நிச்சயம். கர்த்தர் நம் அனைவருக்கும் மாபெரும் ஜெயத்தை தந்து நம்முடைய கடினமான சூழ்நிலைகளை அவர் மகிழ்ச்சியான வெற்றிகளாக மாற்றி நம்மை ஆசீர்வதிப்பாராக. மாராவின் கசப்பு மதுரமாய் மாறினது போல, யாக்கோபின் தத்தளிப்பு சஞ்சலம் சந்தோஷமாய் மாறினது போல, நமது வாழ்விலும் சர்வ வல்லவர் நமது கடினமான சூழ்நிலைகளை அவர் நமக்கு மகிழ்ச்சியான வெற்றிகளாய் மாற்றி தந்து நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். பரலோக பிதாவே, எங்கள் நல்ல ஆண்டவரே, சர்வ வல்லமையுள்ள நல்ல தேவனே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் சில கடினமான சூழ்நிலைகளை நீர் அனுமதிக்கலாம். ஆனால் நீர் அனுமதிக்காத எந்த ஒரு கடினமான சூழ்நிலையும் எங்கள் வாழ்வில் வருவதில்லை என்பதை நாங்கள் அறிந்து உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் யார் யார் கடினமான சூழ்நிலைகளை எதிர்கொள்ளுகிறார்களோ தங்கள் வாழ்க்கையிலே, வேலை ஸ்தலத்தில், தொழிலில், கல்வியில், எந்த நிலையில் கடினமான சூழ்நிலை எதிர்கொண்டாலும் சர்வ வல்லமையுள்ள தேவன் எங்களோடு கூட இருக்கிறீர் என்பதை அறிந்து தைரியத்தோடு அந்த சூழ்நிலைகளில் எதிர்கொள்ளவும், அவைகளில் தேவனால் வரும் வெற்றியையும் மேன்மையும் பெற்று உமது நாமத்துக்கு மகிமையாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்வீராக. எல்லாரையும் ஆசீர்வதியும். இந்த நாள் முழுதும் ஜெயமாய் உமது பிள்ளைகளை நடத்தும். எல்லா துதியும் கனமும் மகிமையும் உமக்கே உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.